கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு வீட்டில் எல்லா குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெர்த் சர்டிஃபிகேட்லாம் எடுத்திருப்பீங்க. ஸோ இந்த Birth Certificate அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஆவணங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெர்த் சர்டிஃபிகேட் பற்றி சில டீட்டெயில் தெரியாமே இருக்காங்க. என்னங்கிறத சொல்கிறேன். Birth Certificate அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோடனே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிடுறாங்க. சில பேர் அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த ஆஃபீஸில் போய் அவங்க வாங்கிடுறாங்க. பட் அவங்க வந்து செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டில் ஏதாவது தப்பு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதில்ல. முக்கியமான விஷயம் என்னன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெர்த் சர்டிஃபிகேட்டில் அவங்களுடைய குழந்தையுடைய பேரே சேர்க்காமலாம் இருக்கும். அதெல்லாம் Birth Certificate அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேனாலே எழுதி அதெல்லாம் Birth Certificate அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிடையவே கிடையாது. குழந்தையுடைய பேர் வந்து Birth Certificate இல்லை அப்படின்னா அது வந்து பெர்த் சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கிடவே மாட்டாங்க. அது ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்து செல்லவே செல்லாது. அதனால உங்களுடைய Birth Certificate எடுத்து பாருங்க, பேர் இருக்கா இல்லையான்னு. ஸோ பேர் இல்லாமல் இருந்துச்சுன்னா உடனே போய் நீங்கள் வந்து பேரை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் சில கால அவகாசம் இருக்குது. 1 இயர்க்குள்ள இந்த பேரை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்தவித சார்ஜும் பே பண்ண தேவையே இல்லை. 1 இயருக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா, அதாவது 1 இயருக்கு மேலே 15 வருஷத்துக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்கள் லேட் ஃபீஸ்க்காக நீங்கள் 200 ருபீஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். 200 ருபீஸ் பே பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட நேமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 15 வயசுக்கு மேலே உள்ள பெர்த் சர்டிஃபிகேட்ல நேம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஸோ ஆட் பண்ணவே முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல ஒரு சட்டங்களுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 வயசுக்கு மேலே உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா நேமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு லேட் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31, 2024 வரைக்கும் தான் இதெல்லாம் ஆட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இதுக்கு டேட் அவகாசம் கொடுக்கவே மாட்டாங்க. அதனால உங்களுடைய குழந்தைகள் இருக்கக்கூடிய பெர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்க பெர்த் சர்டிஃபிகேட்டோ தெரிஞ்சவங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்ல செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நேம் ஆட் பண்ணாம இருந்துச்சுன்னா உடனே போய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு தகவல் தெரியாம இருக்கு, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ அதனால உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை உங்க தெரிஞ்சவங்களுடைய Birth Certificate செக் பண்ணி பாருங்க. Birth Certificate இல்லை அப்படின்னா நீங்க ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுங்கிற வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய Tech Wonder page வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.